Welcome to O T T Junction Super Singer Junior season ten. So இந்த வாரம் கடைசி ஒன்னான் ஒன்று. இந்த வார இறுதியில் யார் வந்து அஹ், இறுதிப் போட்டிக்கு டைரக்டா செல்ல போடக்கூடிய முதல் போட்டியாளர் யாரு? Who is the first finalist entering through ticket to finale? அது மூலமாக என்டர் பண்ண போறாங்க அப்படிங்கிறது இந்த வாரம் தெரிய வரும். இதுல மூன்று பேர், அதாவது ஒன்னு Aadhya, ரெண்டு Gayathri, மூணு லயனெட்டு. இந்த மூணு பேர் ரெண்டு ஸ்டார் ஆல்ரெடி ஜெயிச்சிருக்காங்க. இந்த வாரம் யார் மூணு ஸ்டார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஒருவேளை ஒருவருக்கு மேற்பட்டவர்கள் அந்த ஸ்டாரை ஜெயிச்சாங்கன்னா டை பிரேக்கர் நடக்கும். அஹ் இப்ப ஆரம்பத்துல காமிச்ச ப்ரொமோல Gayathri ஜெயிச்சிட்டாங்க. ஸோ Gayathri மூணு ஸ்டாரு. அவங்களுக்கு போட்டியாக வேற யாராவது வெற்றி பெற்றால் டை பிரேக்கர் நடக்கும். ஸோ இப்போ இந்த வாரத்துக்கான நான்காவது அஞ்சாவது ப்ரொமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த நாலாவது ப்ரொமோ அவங்க ஏற்கனவே முதல் போட்ட ப்ரொமோவை திருப்பி நாலாவது ப்ரொமோன்னு ரிலீஸ் பண்ணி கன்ஃபியூஸ் பண்ணி விட்டாங்க. ஸோ அது வந்து தவறுதலாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். பை மிஸ்டேக்கு முதல் ப்ரொமோவை திருப்பி நாலாவது ப்ரொமோவை போட்டு விட்டாங்க. அதே நம்ம லக்ஷ்மி பிரியா வந்தது, அஹ் நம்ம சக்தி ஸ்ரீ கோபாலன் வந்தது அப்படிங்கிறத திருப்பி போட்டு விட்டாங்க. அது ஒரு கன்ஃபியூஷன் தான். அது வந்து ஒரு அஹ், கவனக்குறைவால் ஏற்பட்ட தவறு, ஹியூமன் எரர். அது தவறு நடக்கிறது சகஜம்தான். அஹ், பரவாயில்ல, அதை விட்டுருவோம். இப்போ வந்து ஆஹ், ஒரு என்ன சொல்றது, ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு வந்து இந்த சீசன்ல நடந்தது. அதாவது பல சீசன்ல பலவிதமான அறிவிப்பு வரும். அதாவது ஒவ்வொரு முறையும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த சீசன்ல இருந்து நாங்க நாலு பேருக்கு பாட வாய்ப்பு தர போறோம், ஆறு பேருக்கு பாட வாய்ப்பு தர போறோம், ஆஹ் இதுல வந்து என்னுடைய பக்தி பாடல் ஆல்பத்துல நீ தான் பாட போற, ஆஹ் ஒரு மூணு ஆல்பம் நீ பாட போறேன்னு இந்த மாதிரி நிறைய வந்து அ- அறிவிப்பு கொடுப்பாங்க. எதுவுமே நடக்காது. ஒரு சில அறிவிப்புகள் சேனலே சொல்றது ஜென்யூனா இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, சூப்பர் சிங்கர் முத முதல்ல ஆரம்பித்த பொழுது நிக்கில் மேத்யூ அப்படிங்கிறவர் ஜெயிச்சார் சீசன் ஒன்னு. அவருக்கு வந்து ஆஹ், விக்ரம் நடிச்ச படத்துல வந்து பாட வாய்ப்பு கிடைச்சது, ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக்ல. அது சொல்லியே தான் கூப்பிட்டாங்க. இந்த இதுல யாரு டைட்டில் ஜெயிக்கிறாங்களோ அவங்க ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக்ல வந்து ஆஹ், இந்த படத்துல வந்து ஒரு பாட்டு, பீமா அப்படிங்கிற படத்துல வந்து ஒரு பாட்டு, அருமையான பாட்டு அவர் பாடியிருந்தாரு. ஆஹ், பீமா படத்துல வந்து நம்ம நிக்கில் மேத்யூ பாடியிருந்தாரு. ஒரு நல்ல மெலடி, அருமையான மெலடி சாங்கு. அந்த மாதிரி சில விஷயங்கள் சொன்னதை காப்பாத்துவாங்க. எனக்கு தெரிஞ்சு சூப்பர் சிங்கர்களை அதிகமா பயன்படுத்தினது யாருன்னு பார்த்தோம்னா இசையமைப்பாளர் DIMMAN தான். அவருடைய இசையில பத்துக்கும் மேற்பட்ட, அதுக்கு மேலேயே நான் சொல்றது வந்து ரொம்ப கம்மியா சொல்றேன். ஹரிஹர சுதன்ல ஆரம்பிச்சு அனிதால ஆரம்பிச்சு எவ்வளவு பேரு, அஹ், ஊதா கலர் ரிப்பன் அப்படிங்கிற பாட்டா இருக்கட்டும், அனிதாக்கு கொடுத்த பல பாடல்களா இருக்கட்டும், அஹ், நிரஞ்சனாக்கு கொடுத்த பாட்டா இருக்கட்டும், இன்னும் பல ஜூனியர் சீனியர் பல பேருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு DIMMAN. ஒரு அஹ், ஒரு என்ன மிக முக்கியமான இசையமைப்பாளர் சூப்பர் சிங்கர்களை பயன்படுத்தினதுல. ஸோ அந்த மாதிரி இந்த முறை ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு. என்ன வாக்குறுதி கொடுத்தாரு அப்படின்னா, ஆஹ், நம்ம Gayathri number one, number two Nasreen, number three Aadhya, நம்பர் ஃபோர், அதாவது Gayathri, Nasreen, Sara shruti, Aadhya, இந்த நாலு பேருக்கும் வாய்ப்பு தரேன்னாரு. ஸோ இந்த நாலு பேரும் சேர்ந்து அதுவும் சித்ராமாவோட பாட போறாங்கன்னு ஒரு ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு. அதாவது இந்த நிகழ்ச்சியெல்லாம் எப்படின்னா, இந்த நிகழ்ச்சிக்கு வர்றது எதுக்கு வர்றாங்க, அவங்களோட திறமையை எதுக்கு வெளிப்படுத்துறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும். அதை வெளிப்படுத்துறதுக்கு இது ஒரு பிளாட்ஃபார்மா இருக்கு. இதை பல பேர் பார்க்குறாங்க. இதன் மூலமா ஒரு வாய்ப்பு கிடைக்கும், இதன் மூலமா நம்ம சினிமால பாட வாய்ப்பு கிடைக்கும், இல்லைன்னா ஒரு இண்டிபெண்ட் ஆல்பம் பாட வாய்ப்பு கிடைக்கும், அதான் நம்ம பாடல் திறமையை காட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குங்கிற அந்த நம்பிக்கையில தான் இந்த நிகழ்ச்சிக்கு இந்த மாதிரி குழந்தைங்க எல்லாம் வர்றது. குழந்தைங்க மட்டும் இல்ல, சீனியர் சிங்கர்ஸ் பாடுறதுமே இதன் மூலமா நம்ம லைஃப்ல நம்ம பாடல் திறமையை நிரூபிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இதை பார்த்துட்டு ஒரு ஒரு ரஹ்மான் சாரோ, ஒரு இமான் சாரோ, ஒரு அனிருத்தோ, ஒரு இளையராஜா சாரோ கூப்பிடுவாங்க. இதன் மூலமா நம்ம ஒரு பின்னணி பாடகர் ஆகலாங்கிற ஒரு நம்பிக்கையில தான் அவங்க பாட வராங்க. இப்ப ஐபிஎல் ஐபிஎல்னு ஒரு போட்டி இருக்கு. ஐபிஎல் மூலமாக நம்ம பர்ஃபார்மன்ஸ் காமிச்சா இந்தியா டீம்ல எடுப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா சமீபத்துல ராஜஸ்தான் ராயல்ஸ் அப்படிங்கிற டீம்ல சூரியவம்சி, வைபவ் சூரியவம்சிங்கிற பதினாலு வயசு பையன், பதினாலு வயசுல ஒரு பையன் ஐபிஎல் விளையாடுறான். வேர்ல்டுல இருக்கிற மிகப்பெரிய பிளேயர்ஸ் ஜாம்பவான்களோட ஒரு பதினாலு வயசு பையன் கிரவுண்ட் அவுட் சிக்ஸ் அடிக்கிறான் மொதல் பால்ல. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இந்த குழந்தைங்களுக்கு எல்லாம் கிடைச்சிருக்கு. அது சாரா ஸ்ருதியா இருக்கட்டும், ஆத்யாவா இருக்கட்டும், Gayathri யா இருக்கட்டும், நஸ்ரீனா இருக்கட்டும், இவங்கெல்லாம் அதிகபட்சம் என்ன பன்னெண்டு பதினோரு பன்னெண்டு வயசு தான் இருக்கும். சில பேர் யாருக்காவது பதிமூணு வயசு இருக்கலாம். எல்லாமே சின்ன குழந்தைங்க தான். இவங்களுக்கு வந்து டைரக்டா பிளேபேக் சிங்கர் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு. இது வந்து மிக ரொம்ப ஒரு கடினமான கனவு. எல்லாருமே கனவு காணலாம், சில பேருக்கு தான் நடக்கும். ஆனால் D.IMMAN தான் சொன்ன வார்த்தை கா வாக்க காப்பாத்தி இந்த நான்கு குழந்தைகளுக்குமே வாய்ப்பு கொடுத்து அவங்கள பின்னணி பாடகிகளா மாத்திருக்காரு. அதுவும் யாரு, இந்த கிரேட் லெஜெண்ட், ஆறு தடவை தேசிய விருது வாங்கின பின்னணி பாடகி சித்ராமாவோட பாடுறதுக்கான ஒரு வாய்ப்பை இவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. இது இவங்க லைஃப்ல மறக்க முடியாத ஒரு அனுபவம். இதுக்கப்புறம் இவங்க பெரிய ஆளாகலாம், நிறைய பாட்டு பாடலாம். ஆனாலும் அந்த முதன் முறை, அதுவும் லெஜெண்டரி சித்ராமாவோட, அதுவும் இமான் இசையில பாட வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுவும் இப்ப இது எப்படின்னா கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆன மாதிரி. மற்றவங்க எல்லாம் இந்த இதை பார்த்துட்டு யாராவது கூப்பிடுறாங்களான்னு பார்ப்பாங்க. இது நடக்கிறப்ப கூப்பிட்டு பாட வச்சாரு. இது மாதிரி சில பேருக்கு நடந்திருக்கு. நம்ம தமன் ஒருத்தரை பாட வச்சாரு, ஒரு சிங்கரை பாட வச்சாரு. இந்த மாதிரி சில பேருக்கு நடந்திருக்கு. இந்த மாதிரி இவங்களுக்கு நடந்தது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். கிரேட். இது வந்து Sara shruti, Gayathri, நம்ம Nasreen, நம்முடைய அந்த நான்கு சிங்கருக்குமே, சாரா ஸ்ருதியா இருக்கட்டும், Gayathri யா இருக்கட்டும், நஸ்ரீனா இருக்கட்டும், ஆத்யாவா இருக்கட்டும், நாலு பேருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய பாடல்கள் இதுல வந்து டாப் ஒன்னுல வராங்க, இல்ல இதுல வந்து டாப் டென்ல இருந்து வெளியில போறாங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை. திறமை உள்ளவர்களுக்கு அவங்க டாப் டுவெண்ட்டில இருபதாவது ஆளா இருந்தா கூட வாய்ப்பு கிடைக்கும். அதற்கு பல உதாரணங்கள் இருக்கு. இந்த முறையும் அந்த மாதிரி இவங்களுக்கு மேலும் மேலும் இவங்க நிறைய பாடல் பாடணும் அப்படின்னு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பு விருந்தினரா சக்தி ஸ்ரீ கோபாலன் வந்திருக்காங்க. அவங்க மிக திறமையான பாடகி. ஏ ஆர் ரஹ்மானுடைய இசையில ஏராளமான பாடல், ஏ ஆர் ரஹ்மான் மட்டும் இல்ல எல்லா மியூசிக் டைரக்டரும் பாடியிருக்காங்க. குறிப்பா ரஹ்மானுக்கு நல்ல பாடல்கள், பொன்னியின் செல்வன்ல அகநக பாட்டு முதற்கொண்டு ஏராளமான பாட்டு பாடியிருக்காங்க. இப்ப லேட்டஸ்டா தக் லைஃப் படத்துல உலகநாயகன் கமலஹாசனுடைய தக் லைஃப் படம் ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக்ல வந்து ஜிங்கு சான்னு ஒரு பாட்டு பாடி அது ரெண்டு கோடி வியூவுக்கு மேல போய் மிகப்பெரிய வெற்றி பெற்ற பாடலா அந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அஹ் கமலஹாசன், மணிரத்னம், ஏ ஆர் ரஹ்மான் இந்த மூன்று பேரும் ஒன்று சேரக்கூடிய ஒரு மிக முக்கியமான படம். அதுவும் நாயகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வந்த நாயகனுக்கு பிறகு கமலஹாசனும் மணிரத்னமும் இணைகிறாங்க. அதுல ரஹ்மானும் இணைகிறாருங்கிறது ஒரு கூடுதல் ஒரு போனஸான ஒரு விஷயம். ஸோ இந்த நிகழ்ச்சியில வந்து நம்ம எப்பொழுதுமே ஒரு குழந்தை, சுட்டி குழந்தை ஸ்ரீவர்ஷினி அப்படியே சக்தி ஸ்ரீ கோபாலன் மாதிரி அதே கெட்டப்ல கண்ணாடி போட்டு வந்து ஒரு கலக்கு கலக்குறாங்க. அந்த இமிட்டேட் பண்றது அவங்க ஒவ்வொருத்தர் மாதிரி பண்றது சூப்பரா இருக்கும். அதே மாதிரி சேர்ந்து அவங்களோட சேர்ந்து ஒரு பாட்டு பாடுறாங்க. அவங்க ரொம்ப ஹாப்பி. அவங்க வந்தவங்க அவங்கள தூக்கி வச்சு கொஞ்சிற லெவலுக்கு பயங்கர குஷி ஆயிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு அஹ், ஒரு சிங்கர். ஏன்னா இவங்க வந்து போட்டியில கிடையாது, அஹ், திறமை இருக்கு. பட் அந்த அட்மாஸ்பியரை கொடுத்தோன்னா அடுத்தடுத்த சீசன்ல இவங்க வந்து அஹ், ஒரு போட்டியாளராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால இந்த ஒரு வாய்ப்பு, இது ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு அவங்கள யூஸ் பண்றாங்க. பின்னாடி இன்னும் ஒரு ரெண்டு சீசன் கழிச்சு இவங்களே ஒரு அஹ், ஒரு போட்டியாளரை வந்து ஒரு கலக்கு கலக்கலாம். ஏன்னா முறைப்படி பாட்டு கத்துக்க வச்சிருக்காங்க. அந்த பயம் இல்லை, ஸ்டேஜ் ஃபியர் இல்லை. யாரை வேணா இமிடேட் பண்றாங்க, தைரியமா பேசுறாங்க, ஆஹ் பாடுறாங்க, ஒரு பயம் இல்லை. அதனால இவங்க வந்து அஹ், சிறந்த பின்னணி பாடகியா வருவதற்கு எல்லா வாய்ப்புகளும் பிரகாசமா இருக்கு.